ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. உங்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தினத்திற்கான பன்மடங்கு வாழ்த்துக்கள். பாரதத்தின் இரண்டாம் ஜனாதிபதியான திரு ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய நினைவார்த்தமாக இன்றைய நாள் கடைபிடிக்கப்படுகிறது. அவர் தத்துவத்தின் பேராசிரியராக இருந்தார். அவர் சுதந்திர பாரதத்தின் மிகச்சிறந்த மனிதராக இருந்தார். அவர் கல்வித்துறையின் மேம்பாட்டிற்காக அயராது உழைத்தார். ஏனென்றால் வெளிநாட்டினரின் ஆட்சி காலத்தில் நமது தேசம் கல்வித்துறையில் பின்தங்கிவிட்டது. அவரது உழைப்பின் காரணத்தால் பல நல்ல ஆசிரியர்கள் உருவாகினர். மேலும் நமது நாடானது கல்வித்துறையில் முன்னேறத் தொடங்கியது. எனவே நமது மதிப்பிற்குரியவர்கள் ஆசிரியர்கள். நாளைய எதிர்காலத்தையே அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அனைத்து ஆசிரியர்களுக்கும் எங்களுடைய இதயபூர்வமான ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். மேலும் நமக்கோ சுயம் பகவான் பரம ஆசிரியராகி வந்துவிட்டார். சத்திய ஞானத்தை போதித்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாம் நன்றி செலுத்துகின்றோம். அவர் வந்து நமக்கு முழுமையான ஞானத்தை வழங்கியிருக்கிறார். நாம் அனைவரும் சத்தியத்தின் தேடலில் எங்கெல்லாமோ அலைந்து திரிந்தோம். அவர் வந்து நமக்கு இந்த படைப்பின் முதல் இடைக்கடையின் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். மேலும் நமது brahma kumari சகோதரிகள் மற்றும் சகோதரர்கள் யாரெல்லாம் ஆசிரியர்களாக பிறருக்கு ஆன்மீக கல்வியை கற்பிக்கிறார்களோ, ராஜயோக தியானத்தை கற்பிக்கிறார்கள், மேலும் தனது நடைமுறை வாழ்க்கையின் மூலமாக இவ்வாறுதான் வாழ வேண்டும் என்று பிறருக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட இந்த பிராமண பரிவாரத்தின் அனைத்து ஆசிரியர்களுக்கும் இன்றைய நாளின் இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். வெளி உலக ஆசிரியர்களுக்கும் பிராமண ஆசிரியர்களுக்கும் மிகுந்த வேறுபாடு உள்ளது. நமது படிப்பினைகள் அனைத்தையும் முதலில் நாம் தாரணை செய்தாக வேண்டும். பிறகுதான் பிறருக்கு கூற வேண்டும். அப்போதுதான் நமது உயர்ந்த விஷயங்களின் தாக்கம் பிறர் மீது ஏற்படும். பொதுவாக உலகாயத கல்வியை கற்பிக்கும் ஆசிரியர்கள் கூட வீட்டில் அந்த விஷயத்தை பற்றி தன்னைத்தான் தயார்படுத்தி கொண்டுதான் அவற்றை பற்றிய விவரங்களை சேகரித்துவிட்டுதான் மாணவர்களுக்கு கல்வி கற்பிக்கிறார்கள். அந்த ஆசிரியர்களும் மரியாதைக்கு பாத்திரமானவர்கள். அவர்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவர்கள். நான் அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் கூற விரும்புவது என்னவென்றால், உங்களால் பலருக்கும் முன்னுதாரணமாக திகழ முடியும். நீங்கள் பார்ப்பது, பேசுவது, நடந்து கொள்வது உங்களது நல்ல குணங்கள் தாமாகவே மாணவர்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே கல்வி திட்டத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை கற்பிப்பதோடு மட்டுமல்லாமல் உங்களது வாழ்க்கையின் மூலமாக பிறருக்கு வாழ்க்கையை வாழ்வதற்கான நெறிமுறையை கற்றுக் கொடுங்கள். உங்களது வாழ்க்கை ஒரு திறந்த புத்தகமாக இருக்க வேண்டும். உங்களது பணிவு நிறைந்த நடவடிக்கைகள், உங்களது உயர்ந்த பாவனைகள் பிறரது மனதில் நல்ல விதை விதைத்துவிடும். அதன் மூலம் அவர்களது வாழ்க்கையும் உயர்ந்துவிடும். மேலும் தற்போது நமது இந்த கல்வி திட்டம் வெறும் டிகிரி தான் கொடுக்கிறது. உங்கள் மூலமாக அது உண்மையான நல்ல கல்வியாக மாறிவிடும். அதன் மூலம் அது நல்ல மனிதர்களை உருவாக்கும், நற்பண்புகள் நிறைந்த மனிதர்களை உருவாக்கும். வாழ்க்கையை தடைகளிலிருந்தும் பிரச்சனைகளிலிருந்தும் விடுவிப்பதற்கான கல்வியை நீங்கள் கற்பிக்க வேண்டும். உங்களது நடைமுறை வாழ்க்கையின் மூலமாக கற்பிக்க வேண்டும். உங்களிடம் பயிலும் மாணவர்கள் வெறும் குறுகிய வட்டத்தில் மாட்டிக்கொள்ளாமல் சமுதாய நலனிற்காகவும் தேசத்தின் நலனிற்காகவும் சிந்திக்கக்கூடியவர்களாக உருவாக வேண்டும். மேலும் நமது brahma kumaris சகோதரிகளோ மிக உயர்ந்தவர்களாவார்கள். பகவானுக்காக தனது வாழ்க்கையே சமர்ப்பணம் செய்தவர்கள். அப்படிப்பட்ட ஆசிரிய சகோதரிகளுக்கு நாங்கள் இதயபூர்வமாக தலைவணங்குகின்றோம். நான் மேலும் சகோதரிகளுக்கு கூற விரும்புவது என்னவென்றால், உங்களது வாழ்க்கையை அந்த அளவிற்கு நீங்கள் உயர்த்தி விடுங்கள். உங்களது ஒளியும் சக்தியும் தூய அதிர்வலைகளும் இந்த உலகையே சொர்க்கமாக மாற்றிவிட வேண்டும். உங்களது அதிர்வலைகளை பார்த்து, உங்களது உயர்ந்த வாழ்க்கையை பார்த்து அநேகரும் தமது வாழ்க்கையை ஈஸ்வரிய வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ள விரும்ப வேண்டும். தேவகுலத்தின் ஆத்மாக்கள் உங்களது வாழ்க்கையினால் கவர்ந்திழுக்கப்பட்டு பாபாவிடம் வந்துவிட வேண்டும். இப்படிப்பட்ட உயர்ந்த பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இதனை உணர்ந்து நமது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்வோம். நாம் பிறரையும் நம்மை போன்று உருவாக்க வேண்டும். அவரே உண்மையான தகுதி வாய்ந்த ஆசிரியராவார். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். நாமும் இறை கல்வியை படிப்போம், பிறருக்கும் கல்வி கற்பிப்போம். ஓம் சாந்தி.